முனை மட்டும் கீழே கட்டி போட்டக்கூடாது. நறுக்கிட்டு வெளித்தோட எடுத்து விட்டேன்னு இப்படி வந்து இந்த வெளித்தோட எடுக்கணும். முனை மட்டும் தான் நறுக்கிட்டு உள்ள ஒரு கம்பு கொடுத்து இந்த கம்புல இல்லையா கட்டு, இந்த இதில் கட்டப்பா. வண்டியில எதுவும் வளர்த்த வச்சியா? அவன் கட்டி கிடக்காத போட்டு கிடப்பா.
ரெண்டு மாடு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு.
இது எவ்வளோண்ணா?
ரெண்டு மாடு ஆ இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தையாயிரம்.
ஒட்டங்காலை இருபத்தி ஐயாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
நம்ம ஒட்டங்கால இருபத்தையாயிரம். ஆமாம் ஆமாம்.
ஐயாயிரத்துக்கு ரெண்டு பேரும் மல் கட்டிருக்காரு.
ஆ,
ஆ
ஏ விவசாயத்துக்கு கொண்டு போறீங்களா?
விவசாயத்துக்கு கொண்டு வளர்க்க போகிறாங்க.
ஆ, பல்லு போட்டிருக்காண்ணா?
பல்லு பல்ல பால் குடிக்கணும்.
ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
கல்றக்குறிச்சி போகுது.
கல்டகுறிச்சி. ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, சௌரியம்.
இப்போ அவர் தவிர வேற ஆளுன்னா விட மாட்டாரு. என்னமோ ஒன்று மல் கட்டி தான் எழுதிருக்காரு.
அடுத்த வாரம் கொண்டாந்து கொடுக்க வேண்டியது.
இது என்ன காளைண்ணா?
இது நாட்டுக்காளை.
நாட்டு காளை. எதுக்குண்ணா இது?
இது ரேசிக்கு வாங்குறதுக்கு எனக்காப்ல.
ரேஸுக்கு.
ஆமாம், ரேசிக்காளை.
ரேஸ் காளை. ஆனால் ரேஸுக்கு பழகலை.
பழக்கலை ஒன்றும் தான் பழக்கணும்.
ஆ, பல்லு போடல.
பல்லு போடல.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இது இருபது ரூபாய் சொல்றாரு.
இருபது.
ஆமாம்,
அப்போ கரெக்ட்.
ரெண்டரை தான்.
இது ரொம்ப ஆரியமா. ஏய் இருபத்தி ரூபாய் சொன்னல.
என்ன
ஆ
ஐயா கம்மின்னு தாறு ரூபாய் அதான் சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும்.
பன்னிரெண்டரை தான். இல்லை இல்லை, அவன் தான் நிற்க மாட்டேங்கிறான். அப்புறம் என்ன செய்யுது? அண்ணா தந்தா வாங்க அண்ணா, நம்ம என்ன செய்யறான்?
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
ஆ, இது பதிமூணு.
எவ்வளோக்கு முடிஞ்சு? ஆ, வழக்க வாங்கிட்டு போகிறாங்களா?
வழக்கம் வாங்கிட்டு போறான்.
நீ கண்ணுட்டில் எடுத்து நேரம் இருக்கா? இப்படி போக வேண்டிய கண்ணுட்டியே அங்கே வந்து
வழக்கு வாங்க காளை. பல்லு வச்சுண்ணா?
பல் போடல.
மணப்பாறை மணப்பாறை பல் போடல.
மணப்பாறை
பல் போடாது.
ஆமாம்,
ஆ, என்ன எவ்வளோ நாள் ஆகும் பல் போட?
பல் போட இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
அது ஒரு ஆறு மாதம்.
ஒரு வருஷம். ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எண்பத்தி ரெண்டு ரூபா.
எண்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பிச்சி தட்டி பிச்சி தட்டிக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கும்.
ஆ, கொடுக்கல. ஒரு எண்பது வந்தால் கொடுப்பியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கார் குறிச்சி போகக்கூடி
காருக்குறிச்சி. நல்லா வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு வண்டி கிண்டி எல்லாம் அடிச்சு வண்டி உழவு
ஆ, ஏன்னா வண்டி மாடுக்கு அடி பழக்கியாச்சு.
எல்லாம் அடிச்சு பயிற்சி பழக்கியாச்சு.
செல் நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
சரி, இந்த மாதிரி காக்கையும் காலை வேணுன்னா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
காய்ங்கங்காலம் ஓட்டா மாடு எல்லா மாடெல்லாம் வாங்கலாம். வண்டி மாடு வாங்கலாம்.
ஆ ஆ
வண்டி மாடு நம்ம தேடி வரலாம்.
பூரா காங்கேயம் தான். இது எல்லாம் பல்ல எப்படி? பல்லு
அண்ணா, இது என்ன காளை?
காங்கேயங்களா?
காங்கேயம். பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு. ஆமாம்,
எவ்வளோண்ணா சொல்றியா?
எண்பது ரூபா.
எண்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி சம்சாரிக்கு அறுபது ரூபாய்க்கு எதிர்பார்க்கலாம், கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ஒரு எழுபத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துரும்.
எழுபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கடையம்.
கடையம்.
ஆமாம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
ஆ, இதே மாதிரி காங்கேயம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
நீங்கள் இது வீட்டு வளர்ப்பு
இது வீட்டு ஆமாம், சம்சாரிட்ட வாங்கினது.
வியாபாரி.
ஆமாம்.
சரி, இது பந்தய காளையா?
ஆமாம், அந்த ரெண்டு மூணு பந்தயம் ஓடினது போயிட்டு இப்போ ரெண்டு பந்தயம் எடுக்கலன்னு கொண்டு விட்டுருக்காங்க.
ஆ ஆ இது நாட்டு காளையா காங்கேயம் காளையா?
நாடு தான், நாட்டுக்காலம்.
நாடு தான். பல்லு
பல்லு ஒரு நாலு பல் இருக்கும் நினைக்கிறேன். பல் பார்க்கல.
ஆ பார்க்கல.
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐம்பது சொல்லுவோம்.
ஐம்பதாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வியை பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன், இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேன்னு இருக்காங்க.
பந்தய மாட்டுக்குன்னு உள்ள நாற்பத்தஞ்சாயிரம்.
மாடு இப்போ முடிவுனா நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
பந்தய மாட்டுக்குன்னு உள்ள ரேட்டு இல்லை.
ம், அது கிடையாது.
ஆ ஆ
இப்போ அப்படி விற்கணும்னா தான் எப்படியோ போகலாமா?
ஆ சரி.
எழுதி சொல்ல நம்ம கடமாடு கண்டு தான் எடுத்து வளர்த்தி.
இது என்ன காளைண்ணா? காங்கேயம் காளையா?
இது புறமே காங்கேயம் தான்.
எத்தனை பல்லுண்ணா?
புறமே ரெண்டு புல் நாலு புல் தான்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா இது?
எண்பது சொன்னோம் சோடி மொத்தத்தில் எண்பதாயிரம் எண்பத்தஞ்சாயிரம்
ஜோடி எண்பதாயிரம். ஆ ஆ, எவ்வளோண்ணா முடிப்பியா ஃபைனலு?
அதான் முடியும்.
ஆ ஆ, ஆனால் நல்லா இருக்கு.
அதான் வேங்கின விலையாக தான்.
என்ன காளை?
ரெண்டும் சூப்பருக்காக போகிறேன். அதான் எடுங்க நல்லா தெளிவாக.
ஆ,
இறக்கலாங்களா?
என்ன இது?
இது வண்டி மாட்டுக்கு தான்.
வண்டி மாடு, நாட்டு மாடு?
நாட்டு இல்லை, காங்கேயத்து மாடு தான்.
காங்கேயம்.
ஆமாம்,
பல்லு எதுன்னா?
பல்லு சேர்ந்துருச்சுன்னா அவ்வாறு பல்லு இப்போ தான் முளைக்கி.
ஆ, இது நல்ல பெரிய காளையாக இருக்கு.
இல்லை பெரிய மாடாக இருக்குது. டயர் வண்டி.
வண்டியா இதுக்கெல்லாம் இருக்கணுமா?
ஆமாம், டயர் வண்டிக்கு மண் மண் அடிக்கிறதுக்கு நல்ல மாடு.
ஆ
மண் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லையே இப்போ.
ஆ
இல்லை, இங்கே ஓடுறது தான்.
ஆ
இங்கே களக்காடு பக்கத்தில் நான் தான் கொடுத்தேன் மணப்பாறையில் வாங்கி.
ஆ ஆ, சின்ன காளையாக கொடுத்தீங்களா?
இப்போ ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ, இப்போ எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
கொண்டாடா. இப்போ விலையெல்லாம் சொல்ல என்ன விலைக்குனாலும் கொடுக்கலாம், ஆளே இல்லையே.
காளைக்குன்னு ஆள் இல்லை.
இல்லை, கேட்கவே இல்லை எதுக்குமே.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு. அந்த மாட்டை தெளிவு பண்ணுங்க.
காளை வேணா உங்க ஆ காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்,
இந்த காங்கையும் காளை அவ்வளோ வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட தான் வரும். ஆமாம், வாங்கிக்கலாம்.
விலை எவ்வளோ சொன்னீங்க?
விலை மேலே ஒரு ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாம். ஆளே இல்லை.
சரி, வெட்டுக்கு போனால் பயங்கர ரேட்டு போகும்.
வெட்டுக்கு கொடுக்கல. வெட்டுக்கு போனால் கம்மியாக தான் போகும்.
அப்படியா? சரி,
வெட்டுக்காரங்க கம்மியாக கேட்காங்க, வெட்டுக்கு கொடுக்க மாட்டேன்.
வெட் கொடுக்க மாட்டேன், வழக்க தான்.
ஆமாம், இல்லை இது நாளைக்கு மணப்பாறைக்கு போயிடலாம்.
ஆ ஆ சரி, இங்கே விற்கலைன்னா அங்கே
இங்கே
அங்கே இந்த மாதிரி பெரிய மாடு தான் போகும்.
இங்கே அங்கே நல்ல கிராக்கி அது. வாங்க.
அண்ணா ஒட்டங்கால ஒன்று வச்சிருக்கிய?
ஒண்ணுதான் இருக்கு.
அப்படியா?
ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
இது வண்டி மாட்டுக்குள்ளதா?
வண்டி மாட்டு விழுதுதான்.
ஆ, பல்லு
பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு. எவ்வளோ சொல்றிய?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதோம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு முப்பது ரூபா கொடுத்துறோம்.
முப்பது ரூபானா கொடுத்துடலாம்.
முப்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கேட்டேன்.
கேட்ட
பேட்டை. ஒரு செல் நம்பர் சொல்லுங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பது தொண்ணூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது.
இந்த மாதிரி காளை வேணா வாங்கிடலாம். ரெண்டு பல்லு காளை.
அழகா வாங்கலாம், தாராளமாக இருக்கும். எத்தனை கால்னாலும் வாங்கிடலாம்.
ஹெச்எப் காளையா?
ஹெச்எப் காளை.
புலி காளை.
ஆமாம்,
எத்தனை பல்லுண்ணா?
நாலு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாங்கள் ஐம்பது ரூபா சொல்லுதோம்.
ஐம்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கழுகுமலை.
கழுகுமலை. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இருக்குது, நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தாறு பத்து இருபத்தி ரெண்டு அறுபத்தாறு எழுபத்தாறு. அவ்வளோ
இதை மாதிரி காளை வேணா அவங்ககிட்ட வாங்கி.
வாங்கிக்கலாம். நல்ல காளை, கண்ணுக்குட்டி எதுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ,
எப்போ வேணாலும் தொடர்பு.
எவ்வளோ வியாபாரி கேட்கலையா?
கட்டினா தானே கொடுக்கணும். வாங்கினதே அந்த அளவுக்கு வாங்கியிருக்கு.
சரி சரி.
ஆ, சாப்பிட்ற மாடு முப்பது ரூபாங்காங்க.
ஆ,
இது விலையை கம்மியாக கேட்டால் எப்படி கொடுக்க?
ஆமாம், புலி காளை இல்லைண்ணா.
கட்டணும்ல. ஆ
இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு.
ஆமாம், இன்னும் கொடுக்கல. ஒரு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு கொண்டு வர. ஏ மாமா,
என்ன விலை
நாற்பது ரூபா சொல்லுவோம்.
கொடுக்கல சொல்லுங்க. என்ன ஆகுன்னு
கொடுக்கறத தான் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். கொடுக்கறது தான் கொண்டு வந்திருக்கோம் மெனக்கிட்டு. அவ்வளோ தூரத்துலேருந்து எது கொண்டு வரோம்? நம்ம மாடு விற்கத்தானே கொண்டு வந்திருக்கு.
என்னடா
ஆ.
வரணும்.
இது என்ன காளை?
இது சர்ச்சுக்கு மாடு, சர்ச்சு காளை.
ஜெர்சி காளை. புலி காளையா?
ஆ, புளியாளை.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போல் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்றியா?
விலை ஒரு முப்பதாயிரம் ரூபா.
முப்பதாயிரம்.
ம், கேடி இருபத்தஞ்சி கேள்வி இருக்குது.
எவ்வளோ கேள்வி இருக்கு? கொடுக்கல.
ம், அது கூட பத்தாயிரம் முன்ன பின்ன கொடுத்தாவும்.
எவ்வளோ வந்தால் குடிப்பியா? ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது வடக ஒரு செவ்வாய்.
சிவாசி.
ம்.
என்ன என்ன மாடு?
இது இருப்பிளாட்டு மாடு.
இரு பிளாட்டு.
ஆ,
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பால் ரெண்டு ரெண்டு.
ஆ, நாலு லிட்ரு.
ஆ, இது மூணாயிரத்து மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ, எவ்வளோ சொன்னீங்க?
இருபத்தோரு ரூபா சொல்லும்.
இருபத்தி ஒன்றாயிரம்.
ஆ,
ம், எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பத்தொம்பது ரூபாய்க்கு கேள்வி.
ஆ, ஒரு இருபது வந்தால் கொடுத்துருவியா?
இருபது வந்தால் கொடுத்துரும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கடையம் பக்கம் பண்டாரம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி மூணு ஐம்பது எழுபத்தஞ்சி.
செல் நம்பர். ம், இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது கிடேரி.
கிடாரி எத்தனை மாதம் கிடாரி?
அது ஒரு நிமிஷம்
ஆ, எவ்வளோ சொல்கிறாப்புல?
அது நான் முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
அது இன்னும் ஒரு தெரில, அது
ஆ, ஸ்கூல் லீவுன்னு வந்துட்டியா?
ஆமாண்ணே.
சரி. நாட்டுக்காளையா?
இல்லை, இது காங்கேயம் கிராஸு.
காங்கேயம் கிராஸு. ஓ சரி. இது வண்டி மாட்டுக்கா ரேஸுக்கா?
வண்டி மாட்டுக்கும் சரி, ரேஸுக்கும் சரி. ஆனால் சும்மல் மட்டும் கொஞ்சம் காணாது.
ரேஸுக்கு. ஆ ஆ
சு துமிழ் அது மட்டும் கொஞ்சம் காணாது, வேற ஒன்றும் இல்லை.
ஆ எவ்வளோ சொல்லுங்க?
நானா இது இருபதாயிரம் சொல்கிறோம்.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
இல்லை, இன்னும் கேட்கல, இப்போ தான் வந்தோம்.
கொண்டு எங்கேருந்து கொண்டு வந்தா?
வண்டி ரிப்பேராக தான் இப்போ தான். ஆ, தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடி. ஸ்கூல் லீவுன்னு வந்துட்டியா?
ஆமாம்
ஆ, இது குட்டியிலேருந்தே வளர்க்குறியா?
ஆமாம்.
ஆ, நீ வளரும்போது அதுவும் வளருதா?
இங்கேருந்து தான். இல்லை, இங்கேருந்து தான் வாங்கிட்டு போணுச்சு.
ஆ, வாங்கிட்டு போனியா?
இங்கேருந்து தான் வாங்கிட்டு போணுச்சு.
நீ வளரும்போது அதுவும் வளருதா?
தாய்மொழியும் வாங்கிட்டு போனோம். இப்போ தாய் ஒத்துக்கணும், இது மட்டும் இருக்கு.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
பால் பத்து லிட்டர்.
பத்து லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது இப்போ ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்து. கன்று வந்து கிடாரியா?
க கண்குட்டி, காளைக்குட்டி, அது சோம்பலாம் கண்குட்டி.
ஆ, எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ஆமாம்,
எவ்வளோ வந்தால் குடிப்பியா?
முப்பத்தி ரெண்டு தான் கொடுக்குறோம்.
முப்பத்தி ரெண்டாயிரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Cell number nine double zero three nine double nine six zero four.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.